RBI வந்து ரீசன்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட gold reserves UKல இருக்குது. அங்கேருக்க வால்ட்லேருந்து இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் அபவுட் 280 டன்ஸ் வரைக்கும் இது வரைக்கும் மூவ் பண்ணியிருக்காங்க. இது மோர் தென் ஹாஃப் ஆஃப் இந்தியாவோட ரைட். இது ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்வியஸ் ரீசன். ஒன்று வந்து ரஷ்யா மேலே சாங்ஷன் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் போட்டப்ப அவங்களோட அசட்ஸ், that is ரஷ்யாவோட அசட்ஸ் நியர்லி $300 பில்லியன் சீஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இந்தியாவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அசட்ஸ்லாம் இந்தியாவுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு பரவலான இருக்கிற ஒப்பீனியன் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில காரணங்கள் இருக்குது இதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெஞ்சு கோர்ட் வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க இன் கெய்ன்ஸ் எனர்ஜி கேஸில். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இந்தியாவோட அசட்ஸை வந்து சீஸ் பண்ண சொல்லி அந்த ஆர்டர் சொல்லிச்சு. தோ அந்த இஷ்யூவை இந்தியா சார்ட் அவுட் பண்ணாங்க லேட்டர். இந்த மாதிரி த்ரெட் இருக்கிறனால இந்த மாதிரி கோல்டை வந்து நம்ம கண்ட்ரிக்கே கொண்டாந்தாங்கன்னு சொல்லலாம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் வந்து இந்த கோல்டெல்லாம் நம்ம இங்கிலாந்துக்கு எடுத்துகிட்டு போனோம், அதை பிளட்ஜ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போனோம். இன் 1991 கோல்டை பிளட்ஜ் பண்ணி நம்ம லோன் ரைஸ் பண்ணி நம்மளுடைய இம்போர்ட் ஆப்ளிகேஷனை மீட் பண்ணுறதுக்காக பண்ணோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நியர்லி $700 பில்லியன் ரிசர்வ்ஸில் இருக்குது. நமக்கே அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரப்போகுது அகெயின் அப்படிங்கிற காரணம் கூட சொல்லலாம். ஏன் வந்து நம்மளுடைய கோல்டு ரிசர்வ்ஸை ஃபாரினோட வால்ட்டில் விட்டு வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.